வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் புரவலர் பூ. விஸ்வநாதன் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில செய்தி தொடர்பாளர் வி. கோபிநாத் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
அரசு, மத்திய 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 அரசு, அறிவித்து விடு, அறிவித்து விடு, குறைந்தபட்ச ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதார விலை விவசாயிகளுக்கு அறிவித்து விடு. ஒடுக்காதே, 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 விவசாயிகளை ஒடுக்காதே, நசுக்காதே, நசுக்காதே, விவசாயிகளை நசுக்காதே, அதை கடத்தாதே. போராட்டம் இது போராட்டம், அரை நிர்வாண போராட்டம், விவசாயிகளின் போராட்டம், அரை நிர்வாண போராட்டம். ஐயையோ பாவமே, ஐயையோ பாவமே, விவசாயிகள் பாவமே, விவசாயிகள் பாவமே. தமிழக முதல்வர் அண்ணாச்சி, தமிழக முதல்வர் அண்ணாச்சி, காப்பாற்று, காப்பாற்று.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழக அரசு வேளாண் பட்ஜெட்டில் அறிவித்த ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடியினை காலதாமதமின்றி குறுவை சாகுபடிக்கு ஏற்றாற்போல் ஜூன் மாதத்தில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புது மின்சார திட்டமான ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்துவதால் தமிழகத்தில் இருபத்தி நான்கு லட்சம் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். அதனால் தமிழக அரசு அதனை அமல்படுத்தக்கூடாது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோளம், வாழை, சின்ன வெங்காயம் ஆகியவற்றிற்கு தகுந்த நிவாரணம் வழங்கிட வேண்டும். மத்திய அரசு நெல்லுக்கு ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு, மக்காச்சோளத்திற்கு ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு, நிலக்கடலைக்கு ரூபாய் பன்னிரண்டாயிரம், கரும்பு டன்னுக்கு ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு ஆதார விலை அறிவிக்க வேண்டும். அதேபோல் விவசாயிகளிடம் நகைக்கடனில் அசலையும் வட்டியும் செலுத்த வேண்டும் என்பதனை தவிர்த்து வட்டி தொகையினை மட்டும் செலுத்தி நகைக்கடனை திருப்பி வைத்துக் கொள்ளலாம் என்று முதல்வர் அறிவிக்க வேண்டும். தோட்டக்கலைத்துறை, வேளாண் பொறியியல் துறை மற்றும் விவசாயிகளுக்கான மானிய திட்டங்களை காலதாமதமின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் எம். பரமசிவம், பூ. கேசவன், இன்ஜினியர் எம். டி. திருப்பால், கடலூர் மாவட்டம் ஆர். வெங்கடேசன், பெரம்பலூர் மாவட்டம் க. சிவசாமி, ச. கருப்பையா, புதுக்கோட்டை மாவட்டம் சுபமுருகையா, தஞ்சை மாவட்டம் மா. லோகநாதன், விழுப்புரம் மாவட்டம் செங்கிமுருகன் உட்பட பதினைந்து மாவட்டத்திற்கு உட்பட்ட நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் மாநில இளைஞரணி தலைவர் வி. அரவிந்த்சாமி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.